Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பாப்பி ஸ்மார்ட்டில் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். உங்களுக்கு லிங்க் இருக்கும். லிங்க்கை கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ரெஃபரல் ஐடி, ரெஃபரல் நேம் எல்லாமே டிஃபால்ட்டாக ஆட் ஆகிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒன் பை ஒன்னாக எல்லா காலமுமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்துட்டு ஃபஸ்ட் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய நேம் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அண்ட் லாஸ்ட் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்களோட இனிஷியல் வந்து கொடுத்துக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து செலக்ட் பண்ணி அதில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்னமோ வந்து கொடுத்துக்கோங்க. இதில் வந்து மந்த், இயர், டேட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எல்லாமே வந்து பார்த்து கரெக்டாக செட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட இமெயில் அட்ரஸ், உங்களோட மெயில் ஐடியை வந்து இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிவிட்டு உங்களுடைய phone number and WhatsApp number ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னா நீங்கள் ரெண்டுமே வந்து சேம் நம்பரை கூட என்ட்ரு பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் அண்ட் ஃப்ளாட் நம்பர் வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரு பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் வர மாதிரி இருக்கும். இந்த அட்ரஸ் எதுக்காக அப்படின்னா இவங்க வந்து ப்ராடக்ட் பேஸ்டு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, ஸோ உங்களோட ப்ராடக்ட் வந்து எங்கே ரிசீவ் ஆகுமோ அந்த ஒரு அட்ரஸ்க்காக தான் இங்கே வந்து நம்ம அட்ரஸும் வந்து கொடுக்குறோம். ஸோ நீங்கள் அட்ரஸும் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட், பின்கோடு எல்லாமே வந்து கொடுத்துட்டு ஒன் பை ஒன்னாக மற்ற டீட்டெயில்ஸும் வந்து என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நாமினி நேம், நாமினி நம்பர்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கும். நீங்கள் அதையுமே வந்துட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த நாமினி டீட்டெயில்ஸ் வந்து எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்துட்டு கண்டிப்பாக வந்து ஒரு மொபைலுக்கு மேலே தான் வந்து வச்சுருப்பீங்க இல்லையா. ஸோ வந்துட்டு உங்களோட பேரண்ட்ஸ் இல்லைன்னா வந்து சிஸ்டர்ஸ், பிரதர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பர்சன் இருக்காங்களோ அவங்களுக்கு கூட நீங்கள் நாமினியாக போடலாம். நாமினி நேம் அப்படிங்கிற இடத்துல அவங்களுடைய நேம் வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கணும். அண்ட் நாமினி நம்பர் அப்படிங்கிற இடத்துலையும் வந்து ஒரு மொ புது மொபைல் நம்பர் வந்து ஒன்று என்ன ஒன்று என்ட்ரு பண்ணணும். ஒருவேளை நீங்கள் வந்து உங் உங்ககிட்டயே ரெண்டு மொபைல் நம்பர் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கூட கொடுத்துக்கலாம். நாமினி நேம் மட்டும் உங்கள் ரிலேஷன் யாராவது உங்கள் பிளட் ரிலேஷன் அந்த மாதிரி ஒரு பர்சன் நேம் வந்து கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாஸ்வேர்டு. பாஸ்வேர்டு வந்து கரெக்டாக செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு வந்து ஒன்று கொடுத்துக்கோங்க. பாஸ்வேர்டு எல்லாமே வந்து கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் சப்மிட் அப்படிங்கிற பேஜ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான். நீங்கள் உங்களுடைய ஐடி வந்து பார்த்திங்கன்னா ரெஜிஸ்டர் வந்து பண்ணியாச்சு. உங்களுடைய ரெஜிஸ்டருக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா யூசர் நேம், பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அண்ட் மொபைல் நம்பர், உங்களுடைய இமெயில் எல்லாமே டீட்டெயிலாக வந்துடும். இதை வந்துட்டு மறக்காமல் வந்துட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட யூசர் நேம் இருக்குது. உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு போடுறதை நீங்கள் வந்து அடுத்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். லாகின் பண்ணி ரீசார்ஜ் பண்ணி ஒர்க் பண்ணலாம். அண்ட் இந்த பேஜ் வந்து மறக்காமல் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஓகே அப்படிங்கிறது வந்துட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் வந்து உங்களோட பாஸ்வேர்டும் இருக்கிறதுனால வேறு யாருக்கும் இந்த ஒரு பேஜ் வந்து நீங்கள் ஷேர் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது.
நெக்ஸ்ட் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஓகே வந்து கொடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு நம்ம லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு நம்ம வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பேஜ்லேயே வந்து பார்த்துட்டோம். லாகின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு பேஜ் வந்து இந்த மாதிரி தான் வந்து ஓப்பன் ஆகும். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெஜிஸ்டர் மட்டும் பண்ணியிருக்கோம். அண்ட் எப்படி ரீசார்ஜ் பண்ணுறது அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். அண்ட் வீடியோ வந்து நம்ம வந்து கட் பண்ணி ஒவ்வொன்றுக்கும் ரெஜிஸ்டர் தனியாக ரீசார்ஜ் தனியான்னு சொல்லி வீடியோ போட போகிறோம். அப்போ தான் வந்து உங்களுக்கு டைமிங்கும் கம்மியில் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் குயிக்காக வந்து தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் அப்கமிங் வீடியோஸாக நம்ம எப்படி ரீசார்ஜ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துடலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கிறது தான். அண்ட் இந்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஜெய்ஹிந்த்.